வணக்கம் நண்பர்களே, நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? இப்போ கொஞ்ச நாளாக கதைகள் வாசித்தேன். ஒரு மாறுதலுக்காக இந்த தடவை ஒரு கட்டுரை, சரியா? அதாவது எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு எழுத்தாளர் வந்து லா.ச.ரா ராமாமிர்தம். அவர் கதைகள் வந்து எனக்கு ஆரம்ப வாசிப்பு காலங்களில் வாசிக்கும்போது எனக்கு கொஞ்சம் புரியாமலே இருந்தது, கடினமாக இருந்தது. பிறகு பிறகு ஒரு பத்து வருஷம் கழிச்சு, பதினஞ்சு வருஷம் கழிச்சு அதை வாசிக்கும்போது அதோட புது பரிமாணம் எனக்கு புரிஞ்சது. அதனால் நான் இப்போ ஒரு வழக்கமாகவே வச்சுருக்கிறேன், அவரோட கதைகளை வந்து ஒரு லாங் கேப்புக்கு அப்புறம் மறுபடியும் வாசிப்பேன். அப்போ எனக்கு இன்னொரு ஒரு கோணம் தெரியும். அப்படி நம்ம எல்லா கதைகளும் அப்படின்னு சொல்ல முடியாது. சில கதைகள் நம்ம வாசிக்க ஆரம்பித்த உடனே ஞாபகம் வந்துடும், ஓ இந்த கதை இப்படி வந்தது அப்படின்னு ஞாபகம் வந்துடும். ஆனால் சில எழுத்தாளர்களோட கதைகள் வந்து நம்மளோட அனுபவம் கூட கூட அந்த கதையோட ஒரு பரிமாணம் நமக்கு புரியும். அப்படி உள்ளதில் முக்கியமான எழுத்தாளர் வந்து லா.ச.ரா ராமாமிர்தம். இவரோடது நான் இன்றைக்கி வாசிக்கிறது வந்து தரிசனம், தரிசனம்ங்கிற புக்கிலேருந்து வாசிக்கிறேன். இது கொஞ்சம் கட்டுரைகளின் தொகுப்பு. அவர் பத்திரிகையில் எழுதினது, மேடையில் பேசினது, அப்படி எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தொகுப்பாக்கியிருக்கிறார். அதிலிருந்து ஒரு பகுதியை நான் வாசிக்கிறேன், ஒரு ஒரு கட்டுரை கேளுங்க, நமக்கு கண்டிப்பாக பயன்படக்கூடிய ஒரு கட்டுரை தான் அது. ஒரு எழுத்தாளனின் உரத்த சிந்தனை. சாகித்ய அகாடமி விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் எனக்கு என்ற செய்தி டிவியில் வந்த அன்றிரவு எனக்கு தூக்கமில்லை. பரபரப்பும் சந்தோஷமும் மட்டுமன்றி இன்னும் எதற்கோ காத்திருக்கும் உள்ளுணர்வு. விழித்திருந்த அலுப்பிலேயே கண் அயர்ந்திருக்கிறேன். வெடுக்கென விழித்து கொண்டேன். மூளையுள் இரத்தம் வேகமாக பாய்வது போல் தலை சுற்றல். அப்போது மண்டையுள் ஓர் எண்ணம் மின்னல் அடித்தது. உன் எழுத்துக்கு நீ முடிவு காணப் போவதில்லை. இனி உனக்கு நேரமில்லை. இது ஒன்றும் புது கண்டுபிடிப்பு என்று நான் சொல்லவில்லை. ஆனால் தெரிந்த உண்மையே கன்னத்தில் பளீர் அறையும் வேளையும் உண்டு. எழுதுவதற்கு விஷயத்துக்கு நான் பஞ்சப்பட்டதில்லை. நான் மெதுவாக எழுதுபவன், ஆனால் ஓயாமல் எழுதி கொண்டிருப்பான். இது வந்து நம்ம படிச்சுக்கிற வேண்டிய ஒரு பழக்கம். பொதுவாகவே சொல்கிறாங்க, தினம் ஒரு குறிப்பிட்ட பகுதிகள் வாசிக்கிறதும் ஒரு குறிப்பிட்ட பகுதியை எழுதுகிறதும் நமக்கு பழக்கமாக இருக்கணும். எழுதுறதுனா நம்மளோட நம்முடைய படைப்பு, நம்ம அந்த ஒரு புத்தகத்தை பற்றி என்ன நினைக்கிறோம், இல்லை அன்னைக்கு நடந்த ஒரு நிகழ்ச்சியை பற்றி நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி ஒரு டைரி குறிப்பு எழுதுகிற மாதிரி அதையும் எழுதணும், வாசிக்கவும் செய்யணும். பொதுவாகவே நான் சொல்கிற மாதிரி இன்புட் அண்ட் அவுட்புட் ரெண்டும் இருந்தால் தான் ஒரு சிஸ்டம் நல்லா ஒர்க் பண்ணும். அதற்காக தினம் சங்கல்பமாக வெள்ளை காகிதத்தை கருப்பாக்கி கொண்டிருக்கிறேனோ இல்லையோ, நெஞ்சில் சதா கிளைத்து கொண்டே இருக்கும். இது என்னால் தவிர்க்க முடியாத நிலை, தேக ரீதியில் சிரமமான நிலை. ஆனால் அதில்தானே உற்சாகம் இருக்கிறது. I am involved in the adventure of thought. இவரோட எழுத்துக்கள் எல்லாமே ஆங்கிலம் அங்கங்கே தலை காட்டும், நல்லாயிருக்கும் அது. கதை, கட்டுரை, கவிதை, கற்பனை என்கிற பூச்சுகளுக்கு இடையில் இளைவன, நெளிவன, இயங்குவன அவைகளின் அப்பட்டத்தில் எண்ணங்களே. எண்ணங்களை எண்ணிய பின் எண்ணியவைக்கு பின் எண்ணியவைக்கு பின்வாங்கல் இல்லை. எண்ணியதை அழிக்க முடியாது, மாற்ற முடியாது. அப்படி மாறி வந்தனவாக தோன்றினாலும் அவை வேறு எண்ணங்கள் அன்றி அதே எண்ணங்கள் அன்று. கவனமாக கேளுங்க, இவரோடது எழுத்து வந்து ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சா தான் நமக்கு வேணும். எழுதி பிரசுரமானவன் தான் எழுத்தாளன் இல்லை. எண்ணங்களுக்கு உரு கொடுக்கும்போது எண்ணத்தின் வெளியீட்டுக்கு பயன்படும் மீடியம் ஒரு எழுத்து, அவ்வளவுதான். எண்ணம்தான் முக்கியம். அப்பா பிள்ளைக்கு எழுதும் கடிதம், பிள்ளை தாயாருக்கு எழுதும் கடிதம், தாயார் பெண்ணுக்கு எழுதும் கடிதம், தங்கை அக்காவுக்கு எழுதும் கடிதம், எல்லாமே எழுத்துத்தான். இக்கடிதங்களில் செரியும் பாசம், நம்பிக்கை, அந்தரங்கம், மனம் திறந்த வெளிச்சம் எல்லாமே சேர்ந்து கவிதை புரிகின்றன. அன்று ஒரு நாள் தெருவில் போய்க் கொண்டிருக்கையில் ஒரு குழந்தை அம்மாவை கேட்கிறது, அம்மா, இந்த முக்க தேர்ந்து கொடேன். அதோட அர்த்தத்தை பிராக்கெட்டில் போட்டிருக்காரு. இந்த முறுக்க திறந்து கொடேன், அம்மா இந்த முக்க தேர்ந்து கொடேன். அதற்கு முறுக்கை விண்டு தரச் சொல்ல வந்த பாஷையில் அதன் கொச்சையில் கவிதை. அதாவது எதை உடைக்கணும், எதை திறக்கணும், அதெல்லாம் குழந்தைகள் பேச ஆரம்பிக்கும் போது தெரியாதுல்ல, மாற்றி மாற்றி சொல்லும். அதை போலவே வேற்று மொழிக்காரங்களுமே பேசுகிறது அதான் அழகாக இருக்கும். அவங்களுக்கு வந்து தெரிஞ்ச ஒரு வார்த்தையை அது வர வேண்டாத இடத்துல கூட போடுவாங்க. நம்மை சுற்றி கவிதை நிகழ்ந்த வண்ணம் இருக்கிறது. காண பார்வையும் கேட்க செவியும் அடையாளம் கண்டுகொள்ள சமயமும் வாய்த்தவன் பாக்கியவான். நாம் எல்லோருமே ஏதோ ஒரு சமயத்தில், சில சமயங்களில், ஏன் பல சமயங்களில் பாக்கியவான்கள். எனக்கு சில நம்பிக்கைகள் உண்டு. நான் நம்ப விரும்புகிறேன். நம்பிக்கை ஏறும்போது ஃபெய்த்தை குறிக்கிறேன். நிபந்தனைகளற்ற நம்பிக்கை, எண்ணத்தின் தீவிரம். The Wisdom of India, Asia and China என்ற புத்தகத்தில் லின் you Tang சொல்லுகிறார். சாங்காக இருக்கும். லின் லின் you song சொல்லுகிறார், கடவுள் முன்னால் தன்னை படைத்து கொண்டார், பிறகு உலகத்தை சிருஷ்டித்தார் என்று. இந்த சென் இந்த சொன்முறை என்னை மிக கவர்ந்தது. கடவுள் என்னும் கொள்கை மேல் நம்பிக்கையை இதைவிட சிறப்பாக எப்படி வெளியிட முடியும்? அழகிய எண்ணங்களை எண்ணுவதற்கும் எண்ணியதை செயல்படுத்துவதற்கும் முயலவும் தான் பிறவி. பிறவியே ஒரு அழகிய எண்ணம்தான். எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி ஈன்ற எண்ணத்தின் ஆக்கம் நான். சிந்தையில் ஆயிரம் எண்ணங்களும் பெற்றவர்க்கு தம் மக்களை பற்றித்தான். அது அது உண்மைதானே. நம்மளோட எண்ணத்தில் முதல் இடம் பிடிக்கிறது நம்ம குழந்தைகள் தான், அவங்களோட முன்னேற்றம். நான் வந்து இந்த விஷயம் இந்த இடத்துல ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். அதாவது என்னென்னா, நான் வழக்கம் இப்போ சில வாரங்களாகவே நான் போடுற க கதைகளை வந்து என்ன செய்கிறேன்னா, என்னோடய பேரனுக்கு அமெரிக்காவுக்கு அனுப்புவேன். அவனை இதில் இன்வால்வ் பண்ணணுங்கிறதுக்காக வேண்டி அதை செய்ய ஆரம்பித்தேன். எதுக்காகன்னா, தமிழ் கதைகளை அந்த பிள்ளைகள் வாசிக்கிறதே இல்லை. அவங்க வாசித்தாலும் அவங்க இங்கிலீஷ் புக்ஸ் தான் வாசிக்கிறாங்க. அப்போது நம்ம தமிழ் புக்கை வாசிக்க சொன்னோம்னா நிறைய பிள்ளைகளுக்கு தமிழ் தெரியறதே இல்லை, வாசிக்க தெரியறதில்லை, கேட்குறதுக்கும் அவங்களுக்கு சோம்பேறித்தனம். அப்போது அவங்களுக்கு பிடிச்ச ஒரு வேலையை இன்வால்வ் பண்ணி சொன்னோம்னா அவங்க கேட்பாங்க. நான் இதை எதுக்காக வேண்டி இங்கே சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு நண்பர்கிட்ட இதை சொல்லும்போது, இது புது கருத்தாக இருக்கே, இதை பற்றி நீங்கள் பதிவே எழுதலாமே அப்படின்னு சொன்னாங்க. பதிவு இப்போ எழுதுறதை பற்றி பிறகு யோசிக்கிறேன், இப்போ சொல்கிறேன். அதாவது என்னென்னா, சில சின்ன சின்ன ஜிமிக்ஸ் வேலைகள், சில அனிமேஷன்ஸை இன்சர்ட் பண்ணுறது, அந்த கதைகளுக்கு பொருத்தமான இடத்துல சில படங்களை இன்சர்ட் பண்ணுறது, சில சவுண்டு கொடுக்கறது, மழை பெய்கிறத மாதிரி கதையில் வந்ததுன்னா மழையை பற்றி வர்றது, மழை பெய்கிற மாதிரி ஒரு சவுண்டு கொடுக்கறது, இப்படி வேலைகள் அவன் செஞ்சு கொடுத்தான். அப்போ வந்து எனக்கு எனக்கு டபுள் பர்பஸ் ஆச்சு. ஒன்று, என்னோடய வீடியோவும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஆகுது, அவனும் அந்த வேலையை செய்கிறதுக்காக ஒன்று ரெண்டு தடவை அந்த கதைகளை கேட்குறான். அப்போது நல்ல கருத்துகளும் அவனுக்கு போய் சேருது. நல்ல ஐடியாவாக இருக்குல்ல. அதனால் நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, ப பர்டிகுலராக இந்த வீடியோ அநேகமாக வேண்டான்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து ஒரு கருத்து மட்டும் உள்ளது தான், இது புரியுறது அவனுக்கு கொஞ்சம் கஷ்டம். அது இல்லாமல் நம்ம கதைகளை வாசிக்கும்போது நம்ம வந்து நம்ம வீட்டில் உள்ள பிள்ளைகளை இதில் இன்வால்வ் பண்ணிக்கலாம். அவங்கள வந்து இதில் கொஞ்சம் சில வேலைகள் செஞ்சு கொடுமா அப்படின்னு சொன்னோம்னா அவங்க வந்து கேட்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அது யோசிங்க. என்ன, அந்த வீடியோ போடுறவங்க கதைகளை பற்றி போடும்போது அவங்க வீட்டில் உள்ள யங்கர் ஜென்ரேஷனை இன்வால்வ் பண்ணி அவங்கள வச்சு அதில் கொஞ்சம் ஒர்க்கை சேருங்க, அவங்க ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து கதைகள் கேட்பாங்க. சில எண்ணங்கள் இருக்கின்றன, அவை அண்ணாந்து நோக்கவும் நம்பிக்கை கொள்ளவும் அந்த நம்பிக்கையின் பலம் கொண்டு முயற்சியை தீவிரமாக்கவும் தான் அவற்றின் செயல்பாடே. அது மாதிரி ஒரு எண்ணம் எண்ணத்திலிருந்து கொள்கையாக வளர்ந்துவிட்ட எண்ணம்தான் தெய்வம். ஒரு எண்ணம் எண்ணத்திலிருந்து கொள்கையாக வளர்ந்துவிட்ட எண்ணம்தான் தெய்வம். எண்ணத்தின் தீவிரம் நம்பிக்கை எனில் நம்பிக்கையின் தீவிரம் தெய்வம். எண்ணம் என்பது சக்தி. தெய்வத்தை மறுத்தாலும் சக்தியை மறுக்க முடியாது. கஷ்டமா இருக்கா? கேளுங்க. ஆனால் இதை கேட்டுக்கிட்டே இருந்தோம்னா அது வந்து நமக்கு புரிய ஆரம்பிச்சிடும். நம்பிக்கை என்பது பற்றி திட்டவட்டமாக அதன் தன்மை, தருணம், வயது எல்லாம் குறித்து சொல்ல முடியாது. சித்திரத்தை ஏந்தும் சுவர் அது. எந்த உறவின் அடிப்படையே நம்பிக்கைதான். தெய்வத்தை நம்புவதா இல்லையா என்பது கேள்வி இல்லை. நான் என்னை நம்புகிறேனா? நான் ஒரு எழுத்தாளன் என்கிற முறையில் இதுதான் எனக்கு முக்கியம். தன்னம்பிக்கை என்கிற சுவரில் தீட்டிய சித்திரங்கள் தான் எனக்கு தெய்வம். வாழ்க்கை வாழ்க்கை நான் கண்ட தரிசனம், கண்டு கொண்டிருக்கும் அழகுகள் எல்லாமே. நம்பிக்கைதான் எந்த உறவுக்கும் அடித்தளம். I am because I think I am. Descartes. அழகு என்று சொல்லிவிட்டேன் சுலபமாக. ஆம், எது அழகு? இந்த கேள்வி மிக மிக பிரசித்தமான கேள்வி. இதற்கு பதில் அவரவர் பூத்ததற்கு தக்கபடி. இந்த டேர்ம் வந்து ரொம்ப முக்கியம். அவரவர் பூத்ததற்கு தக்கபடி.
ஒரு எண்ணம், ஒரு அழகுங்கிறது அவரவர் கண்களுக்கு மாறுது. சிலருக்கு கருப்பான விஷயம் அழகாக தெரியலாம். ஒரு நல்ல கலராக இருக்கிற ஒருத்தங்களுக்கு வந்து கலராக இருக்கிறது பெரிய ஈர்ப்பாக இல்லாமல் இருக்கலாம். அழகு சம்மந்தப்பட்டது இல்லை, அது மட்டும் இல்லை, எண்ணங்களுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறுபடும். ஒருத்தருக்கு ஒரு விஷயம் வந்து ரொம்ப சாதாரண விஷயமா தெரியலாம், ஒருத்தருக்கு அதுவே உன்னதமான விஷயமா தெரியலாம். அதை தான் அவர் வந்து இந்த வார்த்தை சொல்கிறார், அவரவர் பூத்ததற்கு தக்கபடி. என்னை சௌந்தரிய உபாசகன் என்று சொல்லிக்கொள்வதில் எனக்கு ஆசை. ஆனால் அது அழகு என்று என்னால் தனிப்படுத்த முடியவில்லை. எதிர்பாராத சமயங்களில் அது தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறது. ஒன்று நிச்சயம், பார்க்கும் கண்களுக்கு அது இருக்கிறது, நினைக்கும் நெஞ்சில் இருக்கிறது. பார்த்து பார்த்ததை நினைத்தும் நினைப்பதில் நேரும் நெஞ்சு நெகிழ்ச்சியில் இருக்கிறது. அந்த நெஞ்சு நெகிழ்ச்சியில் புவனோ ஸ்ருதியுடன் நானும் அந்த நொடி நேரத்துக்கு இழைந்து விடும் இழைவில் இருக்கிறது. ஆகவே லைஃப்ஸ் ஆர்கெஸ்ட்ரல் மொமெண்ட் மொமெண்ட்டை அடையாளம் கண்டு கொள்வதில் அழகு இல்லையா? இத்தனை வயது வாழ்க்கையில் ஈடுபட்ட பிறகு வாழ்க்கையுடன் போராடிய பின் எனக்கு தோன்றுகிறது, வாழ்க்கைக்கு தனியாக அர்த்தம் தேடுவதில் அர்த்தம் இல்லை. நாம் கொடுக்கும் அர்த்தம்தான் உண்டு. அதுதான் கலை, தத்துவம், சித்தாந்தம் எல்லாம். இந்த அர்த்தங்களும் நம்முடைய முழுமையின்மையில் நாம் கண்டவரைதான். ஆனால் கண்டவரையில் அவ்வப்போது அழகுகள் காண்கிறேன். இந்த அழகே இந்த தேடலுக்கு உந்தலை தருகின்றது. நாம் வாழ்க்கைக்கு அவ்வப்போது காணும் அத்தனை அர்த்தங்களையும் தாங்கிக் கொண்டு இன்னமும் தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிற மாதிரி இடம் தந்து கொண்டே போகிறது. இதுவும் ஒரு எண்ணம்தான். எண்ணம் அவ்வப்போது ஏறும் உச்சம். All small moments are part of the external moment. நித்தியத்துவத்தின் சிதர்கள், சில்லுகள், வார்த்தைகள். லா.ச.ரா வந்து நிறைய வா அவர் ஒரு வா வார்த்தை பொக்கிஷம் மாதிரி ஏகப்பட்ட புது வார்த்தைகள் க கற்றுக்கொள்ளலாம் அவரோட வாசம்னா. எண்ணங்கள் அழிவற்றவை. இவை வாசகர்களுக்கு என் எழுத்து மூலம் பங்காகி நான் எனும் என் எண்ணத்தின் வியாபகம் மூலம் அமரத்துவத்துக்கு ஆசைப்படுகிறேன்.
மானுட பரம்பரையின் நினைவில் இடம்பெறுவதுதான் அமரத்துவம். நாம் அடையக்கூடிய அமரத்துவம் இப்படித்தான். எண்ணத்தை எழுத்தால் பூஜித்து சௌந்தரிய உபாசகனாக இருக்க விரும்புகிறேன். இதுவே என் தவம். ஒரு சமயம் நான் எழுத்தாளனாக உருவாகி கொண்டிருக்கும் நாள் ஐம்பது வருஷங்களுக்கு முந்தைய சமாச்சாரம். ஒரு சமயம் கீவாஜாவை கேட்டேன், எழுத்தாளன் தபஸ்வி இல்லையா? என் இளமையின் அறியாமையில் அறியாமையின் செருக்கில் நான் அச்சாகும் பெருமையில் கேட்டேன். இது எல்லாருக்குமே இருக்கும். நம்ம கொஞ்சம் நிறைய தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் நம்ம பற்றி ஒரு கர்வம் இருக்கும். ஒரு கூட்டத்தில் ஒரு கேள்வி கேட்குறோம் அப்படின்னா இந்த கேள்வி யாருக்குமே தோணியிருக்காது, நமக்கு தான் தோணுது அப்படின்னு தோணும். அதைத்தான் அவர் வந்து அறியாமையின் செருக்கில் நான் அச்சாகும் பெருமையில் கேட்டேன் அப்படின்னு சொல்கிறார். ஏன் வாசகன் தபஸ்வி இல்லையா? இவர் வந்து எழுத்தாளன் தபஸ்வி இல்லையான்னு கேட்டதுக்கு கிவாஜா சொல்கிறாரு, ஏன் வாசகன் தபஸ்வி இல்லையா? அவன் படிக்கும்போது அவன் மனம் ஒருபட்டு தவ நிலை அடையவில்லையா என்று பதில் கேள்வி கேட்டு என்னை களை கழித்து என் இடத்தில் இருத்தினார். இது சமயம் ஒன்று சொல்ல வேண்டியிருக்கிறது. ஒவ்வொரு கலைஞனும் அவன் உணரும் பங்களவே அவன் கலை மூலம் வெளிப்படுத்த முடியும். வெளிப்படு வெளிப்படுத்தியது வெளிப்படுத்தியபடி பிறனை போய் சேர்கிறதா என்பது கேள்விக்குரியது. ஆகவே எதையும் இது இப்படித்தான் என்று அடித்து சொல்லும் அளவுக்கு எனக்கு தகுதி உண்டு என்று ஒரு சமயம் கூட நான் நினைத்ததில்லை. எனக்கு தோன்றியதை, நான் தெரிந்து கொண்டதை என் எழுத்தில் என்னால் முடிந்தவரை சொல்ல முடிந்தவரை அவ்வளவுதான். எத்தனை பிறவிகள் உண்டோ அத்தனையும் அத்தனை கோணங்கள், அதுவே சௌந்தரிய லகரிதான். அது லகரிங்கிறதுக்கு வந்து அலை அப்படின்னு அர்த்தம் போட்டிருக்கிறார். எளிமை. அவர் வந்து அவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் ரொம்ப மனசளவில் அவர் ரொம்ப எளிமையானவராக இருந்திருக்கிறார். ஒரு கலைப்படிப்பு கலைப்படைப்பு அமைவதற்கு மூன்று அம்சங்கள் இன்றியமையாதன. கட்டடத்தின் அமைப்பில் சூட்ச்மம், சூது என்று கூட சொல்லலாம். நோக்கத்தில் முழு மனம், சுயார்ப்பணம். அது மாதிரியான சிருஷ்டியில் கருணை இருக்கும். இத்தனை இருந்தும் அதற்கென்று ஒரு தற்செயல் உண்டு. ஒரு படைப்பின் வெற்றியை ஹெமிங்வே இவ்வாறு கணிக்கிறான். You have got to have a bit of inspiration. You get to put in a lot of hard work and then you have got to have a bit of luck. எனக்கு என் எழுத்தில் தன்னம்பிக்கையிலும் கூட அவள் அருள் வேண்டும் என்பேன்.
ஒரு முக்கியமான பாயிண்ட்டை தொட்டிருக்கார். அதாவது என்னென்னா, ஒருத்தர் முன்னேறி வரணும் அப்படின்னா அவங்களுக்கு திறமை இருக்கணும், ஹார்ட் ஒர்க் இருக்கணும், இதெல்லாம் தாண்டி அதிர்ஷ்டமும் இருக்கணும். ஏன்னா பெரிய அளவில் அறியப்படாத எத்தனையோ பேர் திறமைசாலிகளாக இருக்காங்க. அவங்களுக்கு சரியான வெளிச்சம் கிடைக்காம அவங்க யாராலையும் அறியப்படாமலே இருந்து அறியப்படாமலே இறந்தும் போயிடறாங்க. அதுதான் அவர் சொல்கிறார். அதனால் என் எழுத்தில் தன்னம்பிக்கையிலும் கூட அவள் அருள் வேண்டும் என்பேன். அவள் அப்படிங்கிறது சக்தி. அவர் எப்பவுமே வந்து சக்தி உபாசகன் அவர். என்னுடைய பெரும்பான்மையான பாத்திரங்களின் ஆதார சுருதி ஒரு விதமான கர்வம், முற்றிப்போன வைராக்கியம். இந்த வைராக்கியத்தின் சூழல் என் மூதாதைகள் வம்சாவளியாக தாங்கி வருவது. இந்த வைராக்கியத்தின் முடிவு நம்பிக்கை இழந்த தைரியத்தில் தான் போய் நிற்கும். நம்பிக்கையும் துறந்து எஞ்சி நிற்கும் ஃபெய்த், அன்கண்டிஷனல் ஃபெய்த், இதுதான் தைரியம் என எனப்படுகிறது. த சரண்டர் ஆஃப் ஹோப், இதுவே என் முக்தி நிலையாக இருக்கக்கூடாது. இதுவே ஏன் முக்தி நிலையாக இருக்கக்கூடாது? இதுவே என் விடுதலையை நோக்கிய சட்டை உரிப்பு. என் எழுத்துத்தான் எனக்கு உறுதுணை. இதனால் பயன் ஏதும் இல்லை என்று தெரிந்த பின்னரும் இதன் துணைதான் என் தைரியம். இதன் மர்மம், இந்த ஆச்சரியம் என்ன? இதுவும் சௌந்தரியத்தின் ஒரு சா. என்னுடைய படைப்புகள் சம்பந்தப்பட்ட மட்டில் சொல்கிறேன். வார்த்தைகள் கூட எதுவுமே நம்முடையவை, நம் இஷ்டம் இல்லை. வார்த்தைகளை வைத்துக்கொண்டு சில்மிஷம் பண்ண முடியாது, பண்ணவும் கூடாது. அவை அமைகின்ற விதத்துக்கு பாடுபட வேண்டும், உழைக்க வேண்டும், அழகுக்கு உழைக்க வேண்டும். Beauty is the deepest cunning of creation. Truth, சத்தியம், இது உண்மையை காட்டிலும் பெரிது. இது யாருடைய தனிச்சொத்தும் இல்லை, எல்லோரிடமும் இருக்கிறது. ஆனால் சில சமயங்களில் தன் இருப்பை அது வெளிப்படுத்திக் கொள்கிறது. தைரியம், நேர்மை, துணிச்சல், வீரம் இவையெல்லாம் சத்தியத்தின் நாமாவளிகள். சத்தியம் எங்கும் நிறைந்தது. அது தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளும் அனுபவங்களை எழுத்தில் வடிக்க முயல்கையில் அனுபவத்தை எழுத்தில் திரும்பச் சொல்லும்.
பிரயத்தனத்தில், அந்த முயற்சியினாலேயே அதன் பவித்திரம் கெட்டுப்போய் விடுமோ, கெட்டுப்போய் விடுகிறதோ என்று எனக்கு அச்சங்கள் நேர்கின்றன. So tender, so delicate, the fabric of the beauty of expression. சொல் துல்லியமாயிருக்க வேண்டும். The word, in the beginning there was God, the Holy Ghost and the word. இதில் வந்து நான் ஒன்று கேள்விப்பட்டிருக்கேன். அவருக்கு வந்து பைபிளுமே அத்துப்படியாக தெரியும். பைபிளில் உள்ள உதாரணங்களையுமே அவர் பேசும்போது அங்கங்கே குறிப்பிடுவார் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். த பைபிள், சொல், சௌந்தரியம். நான் வார்த்தை என்கவில்லை. சொல், அதன் பிராணன், ஓசை, பொருள், ஆதிமூலம், சக்தி, சொல்லின் பரம்பரை, சத்தியத்தின் பரம்பரை சொல்லி முடியாது. என்மேல் இன்றும் ஒரு குற்றச்சாட்டு உண்டு. நான் குடும்பத்தை பற்றி மட்டுமே எழுதுகிறேன், ஒரே கதையைத்தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் என்று. ஆனானப்பட்ட லா.ச.ராவுக்கே இப்படி ஒரு விமர்சனம் வந்திருக்கு. அதாவது குற்றச்சாட்டு, நீங்கள் இதை பற்றி தான் எழுதுறீங்க, குடும்பத்தை பற்றி தான் எழுதுறீங்க, சொன்னதே திருப்பி திருப்பி சொல்கிறீங்க, அதனால் நாம் வந்து நம்மளை விமர்சனம் பண்ணுறாங்கன்னெலாம் நம்ம கவலையே படக்கூடாது. நமக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். ஏன் எழுதக்கூடாது? சொல்லின் உச்சரிப்பை, அதன் சத்தியத்தை, சௌந்தரியத்தை ஏன் குடும்பத்தில் தேடக்கூடாது? குடும்பம் என்பது உலகத்தின் ஆரம்பம், வளர்ச்சி, எல்லாவற்றையும் பிரதிபலிக்கும் ஒரு அற்புதமான கண்ணாடி. மானுடத்தின் பரம்பரை, பண்பு, மாண்பு எல்லாவற்றின் தொட்டில், தாயின் மடி. எவ்வளவோ மகத்துவம் நிறைந்த உபதேச பீடம், கோட்பாடுகள் இவைகளின் பிறப்பிடம், ஞான கோயில். தாய், தகப்பன், உடன் பிறந்தோர், மனைவி, மக்கள் இவர்களெல்லாம். எனக்கு வேல்யூஸ் இல்லாமல் வாழ முடியாது. தெய்வத்தை நாம் கண்ணால் பார்க்கவில்லை. ஆனால் குடும்பம் என்கிற ஊர் உறவுகள் மூலம் தெய்வீகத்தின் தன்மைகளை ஆராய முடியும். குடும்பம் என்கிற உணர்ச்சியில் ஏதோ மிஸ்டிசிசம் இருக்கிறது. என் தேடல் இந்த மூலத்திலிருந்துதான் ஆரம்பமாகிறது. குடும்பத்துள் இல்லாமல் அதை உதற முடியாது. உண்மையில் நாம் எப் எதையுமே உதறவில்லை. டோட்டல் ரினன்சியேஷன் என்று ஒன்று இருக்கிறதா எனக்கு தெரியவில்லை. எத்தனை விதங்களில் எழுதினாலும் நான் எழுதுவது என் பிறவியுடன் கொண்டு வந்திருக்கும் என் நோக்குத்தான். உள் உலகமோ வெளி உலகமோ எனக்கு கிட்டுவது என் நோக்குக்குத்தான். ஆகவே நான் எனக்காக வாழ்ந்தாலும் சரி, யாருக்காக அழுதாலும் சரி, அப்படி என் நோக்கில் நான் தான் இயங்குகிறேன். என் நோக்கில் நான் காண்பவர் காணாதவர் எல்லாம் என் உலகில் என் கதையுடன் பிணைக்கப்பட்டவரே. மூளையின் தாக்கலில் சம்பவங்கள், முகங்கள், காட்சிகள் நினைவின் அம்பரா துணியில் பத்திரமாகி விடுகின்றன. அந்த கட்டம் காலம் தாண்டி எழுத்தின் சமயத்தில் விளிம்பில் ஊறிப்போன அதன் கவிதையுடன் அழகின் பல்வேறு சாயைகளையும் சுமந்து கொண்டு எழுகையில் தரிசனம் ஏற்படுகிறது. தரிசனம் தான் இந்த புக்கோட பேர். இது கொஞ்சம் நெடிய கட்டுரைங்கிறதுனால ஒரே தடவையில் நம்ம கேட்டோம்னா கொஞ்சம் உங்களுக்கு சலிப்பாக இருக்கலாம். ஏற்கனவே நம்ம கதையை வந்து போடுறத முழுசும் கேட்குற பழக்கம் வரல இன்னும். அது கேட்க கேட்க வந்துடும். அதாவது நீங்கள் தேடி போய் புக்கை பார்க்க வேண்டாம், எந்த கதை சிறந்ததுன்னு பார்க்க வேண்டாம், உங்கள் வேலைகளுக்கு நடுவுலையே இயர்ஃபோனை போட்டுட்டு கேட்கலாம். அப்படி இத்தகைய வசதிகள் இருக்கும்போது நம்ம கதை கேட்குறத வந்து ஒரு பழக்கமாக்கிக்கலாம். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக இயங்கிக்கிட்டு இருக்காங்க. சிலர் வந்து வெறும் ஆடியோ போடுறாங்க. நான் இந்த இந்த மெத்தடை நான் சூஸ் பண்ணியிருக்கேன். சிலர் வெறுமனே புக்கில் உள்ள கதையை மட்டும் வாசிக்கிறாங்க. நான் வந்து ஒரு கதைக்கு நடுவில் என்னோடய கருத்துகளையும் சொல்கிறத ஒரு பழக்கமாக வச்சுருக்கேன். இது என்னோடய ஸ்டைலாக வச்சுருக்கேன். கேளுங்க கண்டிப்பாக. இன் இப்போத்துக்கு வந்து ஒரு அறுபது பேருக்கு மேலே நான் பார்க்கலன்னா கூட எனக்கு நம்பிக்கை இருக்குது, இது வந்து இன்னும் அதிகமாகும். இன்னும் நிறைய பேர் வாசிக்க ஆரம்பிக்கும்போது இந்த எழுத்துகள் வந்து இன்னும் நிறைய பேரை போய் சேரும், நிறைய பேரை பக்குவப்பட வைக்கும். இப்போ இன்னொரு ஒரு இப்போ இன்னொரு ஒரு ஐடியாவுமே இருக்குது. நம்ம பெரியவங்களுக்கு சொல்கிற மாதிரியே சிறு சிறிய பிள்ளைகளுக்காக உள்ள கதைகளையும் நம்ம சொல்ல ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஒரு நண்பர் ஒருத்தர் ப்ரப்போஸ் பண்ணியிருக்காரு. அப்படி இணைந்து செய்கிறதா இருந்தால் அதுலேயும் நான் வந்து குழந்தைகளுக்கு சொல்லுவேன். அது வந்து வாசிக்கிற மாதிரி இல்லாமல் குழந்தைகளுக்கான கதைகளை சொல்லலாம். இப்போ சொல்கிறாங்க, நிறைய பேர் சொல்கிறாங்க. அதில் நாங்கள் கொஞ்சம் பேர் இணைஞ்சு செய்யலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் இருக்குது. அப்போ வந்து அதை கண்டிப்பாக நீங்கள் வந்து பயன்படுத்தணும். ஏன்னா குழந்தைகள் வந்து தூங்க போகிற நேரத்தில் செல்லை வச்சு பார்த்துக்கிட்டோ அப்படின்னு இல்லாமல், குழந்தைகள்ங்கிறது வந்து பதினெட்டு வயசு வரைக்கும் குழந்தைகள் தான். அந்த பிள்ளைகள் வந்து தூங்க போகிற நேரத்தில் நம்ம ஒரு அந்த ஒரு நல்ல கதையை கேட்டுக்கிட்டு தூங்க வச்சோம்னா, அந்த காலத்தில் பாட்டிகள் அதை தானே செஞ்சாங்க. பாட்டி கதை கேட்டுட்டு தூங்குற பிள்ளைகள் எவ்வளோ பேர் இருந்தாங்க. அதே போல் இப்போ நாங்களாம் அந்த பாட்டி ஸ்டேஜுக்கு வந்துட்டோம்ல, அதனால அந்த பாட்டி கதைகள் மாதிரி சொல்லலாம் அப்படின்னு ஒரு பிளான் இருக்குது. கண்டிப்பாக நான் இருந்தால் நான் என்னோடய பதிவில் சொல்கிறேன், நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இந்த இந்த பகுதியை வந்து இதோடு நிறுத்திக்கிடுவோம். அடுத்த அடுத்த ஒரு பகுதியில் மிச்சம் உள்ளதை வாசித்து முடிக்கிறேன். நன்றி. Be happy, always be happy. வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். சந்தோஷமாக இருந்தோம்னா நம்மளோட ஆரோக்கியமும் நல்லா ஆகும். அதனால் நல்லா இருங்க, சந்தோஷமாக இருங்க. அடுத்த ஒரு பகுதியில்.